வணக்கம் நண்பர்களே, மற்றொரு முறை கோம்பை ஸ்டுடியோஸ் மூலமாக உங்களை வந்தடைவதிலே பெருமகிழ்ச்சி அடைகிறேன். நான் உங்கள் கோம்பை சிவா. இது பார்த்தீங்கன்னா ஒரு நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமுள்ள இந்த கிராப்பு கோழிகளை தவிர்த்து அடுத்ததாக நாம் எதை பற்றி சிந்திக்க போகிறோம் என்றால், கண்டிப்பாக இந்த ஒரு நம்ம சொல்லக்கூடிய இந்த ஒரு கடக்நாத் என்று சொல்லக்கூடிய கோழி குஞ்சுகளை பற்றி சிந்திக்க போகிறோம். ஏனென்றால் இந்த கோழி குஞ்சுகளாகப்பட்டது இந்த கிராப்பு கோழி குஞ்சுகளை விட மிகவும் ஒரு சாதுரிய தன்மை உள்ளது. அதுபோலவே நோய் எதிர்ப்பு சக்தி அதிகம் உள்ளதாக கருதப்படுகிறது. அதுபோலவே இந்த கோழி குஞ்சுகளாகப்பட்டது ஒரு நீண்ட நெடுங்காலமாக வாழக்கூடிய ஒரு தன்மை உள்ள ஒரு கோழி குஞ்சுகளாக அமையப்பட்டிருக்கிறது இந்த கடக்நாத் கோழி குஞ்சுகள். இந்த கிராப்பு கோழி குஞ்சுகளாகப்பட்டது நோய் எதிர்ப்பு சக்தி அதிகம் உள்ளது தான். அதே சமயத்தில் எண்பது சதவீதமான ஒரு நோய் எதிர்ப்பு சக்தி உள்ள இந்த கிராப்பு கோழி குஞ்சுகளுக்கு ஒரு நல்ல ஒரு வரவேற்பு இருந்து கொண்டு தான் இருக்கிறது இன்றைய காலகட்டத்தில். ஆனால் வந்து கோழி குஞ்சுகள் கிடைக்க மாட்டேங்குது மார்க்கெட்டில். அதுபோலவே இதற்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா இந்த கடக்நாத் என்று சொல்லக்கூடிய இந்த கடக்நாத் கோழி குஞ்சுகளாகப்பட்டது நூறு சதவீத நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமுள்ள கோழி குஞ்சுகளாக கருதப்படுகிறது. இந்த கோழிகளாகப்பட்டது முட்டைகளும் அதிகமாக ஈழக்கூடிய தன்மை உள்ளது. கிராப்பு கோழி குஞ்சுகள் ஒரு ஒரு சில ஒரு பர்சன்டேஜ் ஒரு பத்து பர்சன்டேஜ் கம்மியாக வேணால் அந்த முட்டையிடலாம் கிராப்பு கோழி குஞ்சுகள். அதுபோலவே இந்த சோனாலி என்று சொல்லக்கூடிய சோனாலி என்று சொல்லக்கூடிய இந்த கோழி குஞ்சுகள் இப்போ வந்து அண்மையில் ரொம்ப ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்கு. பட் இருந்தாலும் கூட இந்த கிராப்பு கோழிகளை மிஞ்சியதாக சோனாலி கோழி குஞ்சுகள் அமையவில்லை. ஏனென்றால் சோனாலி கோழி குஞ்சுகளாகப்பட்டது பண்ணை வழியாக வளர்க்கக்கூடிய கோழி குஞ்சுகளாக கருதப்படுகிறது. ஆகவே இந்த ஒரு கிராப்பு கோழி குஞ்சுகள் நம் வந்து பார்த்திங்கன்னா இயற்கையாகவே முட்டையை வைத்து குஞ்சு பொரித்து அந்த குஞ்சுகளிலிருந்து வெளிவரக்கூடிய குஞ்சுகள் மிகவும் அற்புதமாக அழகாக ஒரு நோய் எதிர்ப்பு சக்திகள் அதிகமாக உள்ள தன்மை உள்ளதாக கருதப்படுகிறது. ஆகவே இந்த கடக்நாத் கோழி குஞ்சுகளும் இந்த கிராப்பு கோழி குஞ்சுகளும் இன்றளவுமே மிகவும் பிரசித்தமாக இருந்து கொண்டிருக்கிறது. தொழில் ரீதியாக பார்த்தீர்களானால் நிறைய தொழில் ரீதியாக இதற்கு ஒரு மார்க்கெட்டில் நல்ல வேல்யூ இன்றைக்கும் இருந்து கொண்டு தான் இருக்கிறது அன்பர்களே. என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் ஆகப்பட்ட கைஸ் ஆகப்பட்ட அனைத்து அன்பர்களுமே இதை புரிந்து கொள்ளுங்கள். கண்டிப்பாக இடம் இருந்தால் இது போன்ற கிராப்பு கோழி குஞ்சுகளையும் கடக்நாத் கோழி குஞ்சுகளையும் வளர்க்க கொஞ்சம் கூட யோசிக்காதீர்கள். கண்டிப்பாக வாங்கி அதை வந்து பயன்படுத்தி அதனுடைய பயனை அனுபவித்து நீங்கள் வந்து அடுத்தவர்களுக்கும் நீங்கள் வந்து இதை தரலாம். ஏனென்றால் இந்த ஒரு நோய்த்தன்மை எந்த நோய்த்தன்மையாக இருந்தாலுமே அதை எதிர்த்து போட்டியிடக்கூடிய வல்லமை இந்த கிராப்பு கோழி குஞ்சுகளுக்கும் இந்த கடக்நாத் கோழி குஞ்சுகளுக்கும் இருந்து கொண்டு தான் இருக்கிறது என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். இது போன்ற வீடியோக்கள் நம்முடைய அந்த ஒரு கோம்பை ஸ்டுடியோஸ் சேனலிலே வந்து கொண்டே இருக்கும். ஆகவே அனைத்து அன்பர்களுமே சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு உங்கள் நண்பர்கள் இருந்தால் இது கோழிகளை கோழிகளின் மிக பிரியமானவர்களாக இருந்தால் அவர்களுக்கும் ஷேர் செய்து இந்த ஒரு நல்ல ஒரு வீடியோவை வரவேற்று, இப்போ பார்த்தீங்கன்னா முன்னாடி போட்ட வீடியோ பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு எழுநூறு எட்நூறு வியூஸ் போயிட்டுருக்கு. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அது போலவே இது போன்ற நம்ம வளர்க்கக்கூடிய பண்ணைகளிலே நாம் வந்து இதை பெருக்க பெரு ஒரு மிகவும் பெ பெருக்கி மெருகேற்றி இதை வந்து அடுத்த அடுத்த படிக்கு கொண்டு செல்லலாம் என்று நிறைய பேர் சிந்திக்கணும். சிந்திச்சாங்கன்னா இந்த கிராப்பு கோழி குஞ்சுகளும் மற்ற அனைத்து கோழி குஞ்சுகளுமே நாட்டு கோழி குஞ்சுகள் தன்மையாக இருக்கும். நன்றி, வணக்கம் நண்பர்களே. மற்ற.